அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் வாரந்தோறும் இடம்பெறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து இங்கே இணைந்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் ஒவ்வொரு வாரமும் இடம்பெறுகின்றது. கலையத்தில் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
கடந்த ஐந்து நாட்களாக இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை நாங்கள் இங்கே பார்த்து கொண்டு வந்திருந்தோம். நிறைய சம்பவங்கள் நடைபெற்றது. அந்த சம்பவங்களை நாங்கள் உடனுக்குடன் முடிந்த அளவு உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை பக்க சார்பின்றி நாங்கள் இந்த விடயங்களை இங்கே கொண்டு வந்திருக்கின்றோம். செய்தியை செய்தியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அதே போல் தொடர்ந்தும் செய்தியை செய்தியாக கொண்டு வருவோமே தவிர யாருக்கும் சார்பாக நாங்கள் இங்கே கதைப்பதற்கு எந்த ஒரு லாபமும் இல்லை என்பதை இங்கே கூறிக்கொண்டு நாங்கள் உண்மைத்தன்மையோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அரசர்களே, போர் நடந்து மூன்று நாட்கள் தாக்குதல் நடைபெற்றது. விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது, இந்தியாவில் நகரங்கள் தாக்கப்பட்டது, அதே போல் பாகிஸ்தானில் பதிலடி தாக்குதல் நடைபெற்ற விடயங்கள் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய உறவுகளுக்கு கூறியிருக்கிறீர்கள். போர் நிறுத்த ஒப்பந்தம் வெகு விரைவாக இன்று கூட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசும் பொழுது கூறியிருந்தார், தான் தன்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் எடுத்த அந்த அதிரடி முயற்சியால் தான் இந்த போர் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டு வந்தேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவரும் கூட அதற்கு வந்து இப்பொழுது கிரெடிட் எடுப்பதற்காக கூறுகிறார். போர் நிறுத்தம் வந்துவிட்டது. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் தொடர்பான இந்த நிலை இப்பொழுது என்ன நிலையில் இருக்கின்றது?
நீங்கள் கூறியது போல இந்த போர்னால் லாபம் அடைந்த ஒரே ஒருவர் என்றால் டொனால்ட் ட்ரம்ப் மட்டும்தான். அவர் அவர் வந்து கூறியிருந்தார், தான் இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்று. ஹமாஸுக்கு கூறியிருந்தார், நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பேயை பார்ப்பீர்கள், எல்லா கைதிகளையும் விடாவிட்டால் மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவேன் என்று. அன்சர் அல்லா ஹூதிஸுக்கு சொல்லியிருந்தார், உங்களை அழித்து ஒழிப்பேன் என்று சொல்லி. இப்ப அங்க நின்ற ஆறு பி பிப்டி டூ விமானங்களும் அமெரிக்காவுக்கு திரும்பி போட்டது. அப்ப ஆனால் ஒன்றும் அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் அவருக்கு ஒரு நன்மையை செய்ததென்றால் இந்த இரண்டு ஆசிய நாடுகளும் தான். ட்ரம்ப் உண்மையா ட்ரம்ப் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் கடமைப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது உலகமெல்லாம் ட்ரம்ப் தான் இதை நிறுத்தினார் என்ற ஒரு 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 கிரெடிட் வந்து ட்ரம்புக்கு போயிருக்கிறது. உண்மையா ட்ரம்ப் இந்த இரண்டு நாடுகளுக்கும் மிகவும் கடமைப்பட்டவராகத்தான் இருக்க வேண்டும். சரி, போரை பொறுத்தவரையில் உண்மையில் இந்த போரை இப்ப ரஷ்யா, உங்களுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைன் போரை ஆரம்பித்த போது ஒரு நிபந்தனையை வைத்து ஆரம்பித்தது. உக்ரைன் நேட்டோவில் இணையக்கூடாது, உக்ரைனால் கைப்பற்றப்பட்ட ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட டொனாஸ் டொன்பாஸ் பகுதிகளுக்கு சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும், ஆஹ் அதை இணைக்கணும் ரஷ்யாவுடன் என்றெல்லாம். அதை இப்ப இப்ப நடக்கின்ற பேச்சுவார்த்தையிலும் அதனை விட்டுக் கொடுக்கவில்லை அவர்கள். அதையும் விட்டுக் கொடுக்காமல், அதனாலதான் ட்ரம்பால் நூறு நாட்களுக்கு கூட அதை நிறுத்த முடியாது.
ஆனால் இது வந்து திடீரென்று ட்ரம்பே அதை நடந்த அந்த போர் நிறுத்தத்தை அறிவித்து விட்டார். என்னும் போது இந்தியா எதற்காக இந்த சண்டையை தொடங்கியது, இந்தியா நிபந்தனை என்ன ஒன்றும் தெரியாது. இப்ப பாகிஸ்தானை பொறுத்தவரையில் நாங்கள் பாகிஸ்தான் சார்பாக கதைக்கிறோம் என்று இல்லை. பாகிஸ்தான் தான் சுயா சுயாதீன விசாரணைக்கு ஓம் என்று சொன்னார். அந்த தீவிரவாதிகள் தாக்கினது. அப்ப அவங்க சொன்னது என்ன, எங்கட ஊரிலும் தீவிரவாதிகள் நெடுக கிட்டத்தட்ட அறுநூறு பில்லியனை நாங்கள் இழந்து இழந்திருக்கின்றோம் எங்களோட பொருளாதாரத்துல இந்த தீவிரவாதத்தால. ஒவ்வொரு நாளும் அவங்க
பாகிஸ்தானிலிருந்து வந்துதானே தாக்குதலை நடத்தினார்கள்.
அதுக்கு ப்ரூஃப் இல்லை, அதுதான் பிரச்சனை. அப்ப அவங்க சொல்றாங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்தா நீங்கள் ஆள சொல்லுங்க பிடிச்சி தாரோம். இப்ப நீங்கள் அதுக்கு தான் சுயாதீன விசாரணை அவங்க சொல்றாங்க. சுயாதீன இப்ப இலங்கை அரசாங்கம் கூட சுயாதீன விசாரணைக்கு மாட்டேன்னு சொல்லுதாங்க. ஆனால் பாகிஸ்தான் தான் சுயாதீன விசாரணைக்கு ஓமன் தான் சொல்றான். அப்ப தாக்கினார், ஓகே தாக்கியது. இப்ப தாக்கின பிற்பாடு பாகிஸ்தான் வந்து திரும்ப தாக்க போகிறேன் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அப்ப பாகிஸ்தான் தாக்க போகிறது சனிக்கிழமை என்றவுடன் இந்தியா மீண்டும் ட்ரோன்களால் தாக்கினது. அந்த சமயம்தான் பாகிஸ்தான் வந்து தனது அன்பிரேக்கபிள் வோல் என்று சொல்லி ஆபரேஷனை அதிகாலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்தார்கள். பின்னேரம் ஐந்து மணிக்கு போர் நிறுத்தம் வந்துவிட்டது. இதான் அந்த பிரச்சனை. ஏனென்றால் காலமை ஆரம்பிக்கிறார்கள் சண்டையை, பின்னேரம் போர் நிறுத்தம் என்று வந்துவிட்டது. அப்ப இதற்கு எந்த நிபந்தனையும் இல்லை. ட்ரம்ப் உடனடியாக சொல்லிவிட்டார் போர் நிறுத்தம் என்று. ஒன்று தெரிகிறது இதில் என்றால், இந்த இரண்டு நாடுகளாலும் இந்த போரை தாக்கு பிடிக்க முடியவில்லை என்றது வந்து தெரிகிறது. இரண்டாவது, இந்த பாலக்கோட்டில் இடம்பெற்றது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற தாக்குதலுக்கு பின்னர் இந்தியா தனது தனது படையினரை வலிமைப்படுத்தியிருந்தது. எஸ் போர் ஹண்ட்ரட்டை வாங்கியிருந்தது எங்க ரஷ்யாவிடமிருந்து, ரஃபேல் விமானங்களை வாங்கியிருந்தது பிரான்சிடம் இருந்து. கிட்டத்தட்ட இந்தியா அந்த பட்ஜெட்டை நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் பதினைந்து பில்லியனுக்கு நூற்றி பதினான்கு ரஃபேல் விமானத்தை வாங்குவதுதான் திட்டம். இப்போது அவர்களிடம் முப்பத்தி ஆறு விமானங்கள் இருக்கின்றன. இருபத்தெட்டு விமானங்கள் சிங்கிள் சீட், ரெண்டு விமானம் எட்டு விமானங்கள் டபுள் சீட். அப்ப இப்ப கடற்படைக்கு கூட அறுபத்தி மூவாயிரம் கோடிக்கு முப்பத்தாறு விமானங்களை வாங்குவதற்கு தான். அப்ப இந்தியா தன்னை நல்லா பலப்படுத்தினது. ஏவுகணைகளாக இருக்கலாம், பிரம்மோஸ் ஏவுகணைகளாக இருக்கலாம், அல்லது ரஷ்யாவின் கூட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட சூ தேர்ட்டி ரக விமானங்களாக இருக்கலாம். எல்லாவற்றையும் பலப்படுத்தி கொண்டுதான் போனார்கள். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் எதிரி பலமாக இருந்ததை கணிக்க தவறிவிட்டார்கள். ஏனென்றால் நாங்கள் யாரையும் குறைத்து மதிப்பிட முடியாது. இப்ப அங்கே ஒரு
அப்படின்னா நீங்கள் கூறு நீங்கள் கூறுவதை பார்த்தால் பாகிஸ்தான் இவ்வளவு பலமாக எதிர்த்தாக்குதல் செய்வதற்கான பலம் இருக்கின்றது என்பதை இந்தியா குறைத்து மதிப்பிட்டு விட்டது என்று நீங்கள் கூறுகிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால், ஒரு இப்ப இந்தியாவில ஒரு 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 கருத்து ஒன்று இருக்கிறது. சீனாவின் பொருட்கள் என்று சொன்னால் அது ஏதோ உடைந்து விழுந்து விடும், அது ஒன்றுக்கும் உதவாது.
என்ற ஒரு தோற்றப்பாடு தான் இருக்கின்றது. ஆனால் அந்த தோற்றப்பாட்டை டீப்சீக் வந்து இலகுவாக உடைத்திருந்தது. அப்ப எத்தனையோ மேற்குலக ஆய்வாளர்கள் எத்தனையோ பேர் கூறினார்கள், அவங்களோட தொழில்நுட்பம் இவ்வாறு வளர்ந்து கொண்டிருக்கின்றது, கிளைடர் வெஹிக்கிள், கிம்சா, அதாவது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்று எங்கேயோ போயிட்டால் நீங்கள் அதையாவது கொஞ்ச நாள் பார்த்திருக்கலாம், அதை அதை கணிக்க தவறு தவறி இருக்கலாம். எங்கே ஏன் போர்க்களத்தில் நாங்கள் தோற்கிறோம் என்று சொன்னால், எங்கட ஆயுதங்களை நாங்கள் நவீனமயப்படுத்துவது ஒரு புறம் இருக்க, நாங்கள் எதிரியை கணி தவ சரியாக கணிப்பிட வேண்டும். எதிரியை நீங்கள் தவறாக கணிப்பிட்டால் களம் தோல்விதான், அதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த போரினூடாக சீனாவினுடைய பலம், அதாவது படைக்கலன்கள், இந்த ஏவுகணை தாக்குதலாக இருக்கட்டும், துல்லியமாக தூர நோக்கில் தாக்குகின்ற அவர்கள் வைத்திருக்கின்ற ஆயுதங்கள் எல்லாம் பலருக்கு தெரிய வந்து விட்டதா? இதுவரையில் பெருசாக சீனாவினுடைய ஆயுதங்கள் பயன்படுத்தியதை நான் கேள்விப்படவில்லை. இப்பொழுதுதான் இதை பாவித்தவுடன் எல்லா நாடுகளும் இதை இப்பொழுது புரிந்திருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். எல்லாருக்கும் அதிர்ச்சியா சம்பவத்தை பார்க்கும்.
உண்மையில்தான். நீங்கள் திறந்து ஒரு ஒரு இங்க இங்க இருக்கிற இணையதளங்கள் இப்ப இங்க இருக்கு இங்கிருந்து வருகின்ற நேஷனல் இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம், டெய்லி டெலிகிராஃபாக இருக்கலாம், வாஷிங்டன் போஸ்டாக இருக்கலாம், ராய்டராக இருக்கலாம், நீங்கள் எல்லாவற்றையும் பாருங்கள். அதைத்தான் ஆய்வு செய்கிறார்கள். அந்த ஏவுகணை எவ்வாறு, ஏனென்றால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் என்று சொல்றது நாலு நாலு தசம் ஐந்தாம் தலைமுறை விமானம். அவ்வாறான விமானத்தை இதுவரையில் அந்த டாக் ஃபைட் என்று சொல்றது, ஏர் பேட்டில், ஏர் பேட்டில் இதுவரையில் விழுத்தினது கிடையாது. இப்ப அவதானிகள் என்னென்று ஆய்வு செய்கிறார்கள் என்று சொன்னால், இரண்டாவது உலக போருக்கு பின்னர் நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு ஏர் பேட்டில் இதுதான். இந்திய தரப்பில எழுபத்தி ரெண்டு விமானங்கள், பாகிஸ்தான் தரப்புல நாற்பத்தி ரெண்டு விமானங்கள். பாகிஸ்தான் இப்ப நீங்கள் ஒரு ஆய்வை செய்யும் போது நீங்கள் இரண்டு தரப்பையும் நீங்கள் பார்க்கலாம், இரண்டு தரப்பினையும் கட்டாயம் பார்க்க வேண்டும், அல்லது உங்களோட ஆய்வு சரியாக வராது. இப்ப இந்தியாவின் தரப்புல சொல்கின்ற நியாயங்கள், இந்திய வான்படை அதிகாரி என்ன சொல்கிறார், நிருபர்கள் கேட்டிருக்கிறார்கள், ரஃபேல் விமானத்தை நீங்கள் இழந்தீர்களா? அவர் அதுக்கு அதை ஓம் என்று சொல்லவில்லை, சண்டை என்று சொன்னால் இழப்பு வரத்தான் செய்யும், ஆனால் எல்லா விமானிகளும் பத்திரமாக திரும்பி விட்டார்கள்.
அதை அதை உறுதிப்படுத்துவதற்காக தான் இப்பொழுது செய்மதி படங்களை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள்.
இன்னொன்னு ஆஹ் செய்மதி படங்கள், இது வந்து சனிக்கிழமை இடம்பெற்ற கடும் மோதல். இப்ப சனிக்கிழமை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா கடுமையாக பிரம்மோஸ் ஏவுகணையால கடுமையாக தாக்கியிருந்தது. என்றால் பாகிஸ்தான் எந்த விமானத்தை சுட்டு வீழ்த்த முடியாதபடியால் வான்படை தளத்தை அழிக்க வேண்டும். அது பல விழுந்திருக்கின்றன. செய்மதி படங்கள் பார்த்தா எட்டு பாகிஸ்தான் வான்படை தளத்தை தள தாக்கி இருக்கிறார்கள். ஒன்றின்ற ரன்வே சேதமாக இருக்கின்றது, ஒன்றின்ற ஹேங்கர் சேதமாக இருக்கின்றது, சில இடங்களில் ரடார் பகுதியில் விழுந்திருக்கின்றன, சிலவற்றை சுட்டு வீழ்த்திருக்கிறார்கள். இப்ப பாகிஸ்தான் வந்து பிரான்ஸ் இந்த ஸ்கல்ப் ஏவுகணையை முட்டாக ஒன்றை கைப்பற்றியிருக்கிறார்கள், சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அதே நேரம் பாகிஸ்தான் வான்படை தளபதி ஒன்றை கூறுகிறார், பிரம்மோஸ் ஏவுகணை தங்கள் தளத்தை நோக்கி அடிக்கப்பட்டதாகவும் அதை தாங்கள் ட்ரக் பண்ணின, அதாவது ஹேக் பண்ணினதாகவும் அது இந்த அலைவரிசையை குழப்பினதால் அது ஆப்கானிஸ்தான் நோக்கி பறந்து போனதாகவும் கூறுகிறார். என்று சொல்கிறார் என்னென்றால், இதனால் எங்கட நாட்டுக்கு மட்டும் ஆபத்து இல்லை, அந்த பிராந்தியத்துக்கே ஆபத்து, ஸ்டேபிள் இல்லை என்று என்று அவர் கூறுகிறார். அதே நேரம் அவர்களும் புகைப்பட, இப்ப இந்தியா படைத்துறை படை படை அதிகாரிகள் அந்த புகைப்படங்களை போட்டுகிறார். எட்டு விமான தளங்களை நாங்கள் இவ்வாறு தாக்கினோம், என்னென்ன இடத்தில் சேதம் என்று சொல்லி அதை காட்டுகிறார்கள். அதே சமயம் அவர்கள் போடுகிறார்கள், இப்ப உடம்பூர் விமான நிலையத்தில் இருந்த எஸ் போர் ஹண்ட்ரட் அந்த தாக்குதலுக்கு முன்னர், தாக்குதலுக்கு பின்னர். அப்ப அதனை அவர்கள் ஏ எஃப் செவன்டீன் ரக விமானத்தால் இரு விமானத்தில் இருந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணையால் அடித்திருக்கிறார்கள். இப்ப ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தடுப்பது கடினம். இப்ப ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சீனாவிடம் இருக்கின்றது. அப்ப சீனா பாகிஸ்தானுக்கு வழங்கியதையும் இந்தியா அறியவில்லை என்றுதான் ஒரு பிரச்சனை. இப்ப இதில் மேற்கு மேற்குலக அவதானிகள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இந்த சண்டை ஆரம்பிக்க முதலே அவர்கள் அவசர அவசரமாக ஆயுதங்களை கொடுத்து விட்டார்கள். அவர்கள் தயார் நிலையில் தான் இருந்திருக்கிறார்கள். இந்தியா அதாவது எஸ் போர் ஹண்ட்ரட்டை வாங்கி ரஃபேல் விமானங்களை வாங்கி எவ்வாறு தன்னை தயார்படுத்தியதோ அதே போல அவங்களும் தங்களை தயார்படுத்தி இருக்கிறார்கள் என்றதான் அந்த பிரச்சனை. இப்ப சீனாவின் ஷெண்டு ஏர்கிராப்ட் லிமிடெட் அவங்களோட பங்கு சந்தை நாற்பது வீதமாக ஏறி இருக்கின்றது. இப்ப பங்களாதேசம் இப்பவே ஜே டென் விமானத்துக்கு ஆர்டர் கொடுத்திருக்கிறது. அதாவது ஒரு மேற்குலக அவதானி கூறுகிறார், இனி தென்னாசிய பிராந்தியம் முழுக்க அவர்களின் விமானம்தான் ஆட்சி செய்ய போகிறது, எல்லா நாடுகளும் அதை நோக்கித்தான் ஓடப் போகிறது என்று. என்றால் உங்களிடம் எவ்வளவு பெரிய இராணுவம் இருக்கிறது, ஆயுதம் இருக்கிறது என்பதை விட தொழில்நுட்பமும் அது இந்த ஸ்கில், அந்த ட்ரைனிங்கும் தான் அதுல முக்கியம். இப்ப சீனா ஒன்றை செய்திருக்கிறது என்று சொன்னால், பாகிஸ்தான் இராணுவமோ வான்படையோ கடற்படையோ தன் எல்லா டெக்னாலஜியையும் அக்சஸ் பண்ணுவதற்குரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கு. இப்ப அவர்கள் போடுகின்ற ஆடியோவை போட்டிருக்கிறார்கள். என்னென்றால் ரஃபேல் விமானத்தின் கொக்பிட்டை ஹேக் பண்ணி இருக்கிறார். ஹேக் பண்ணி அந்த விமானிகள் கதைக்கிறதை அப்படியே ரெக்கார்டிங்கா போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விமானிகள், இந்திய விமானிகள் கதைக்கிறது. இப்ப என்னென்றால் ரஃபேல் விமானத்தை, அது ஒரு தரமான விமானம், அதை சுட்டு வீழ்த்துவது கடினம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எம் எம்பிடிஏ என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஐரோப்பிய நிறுவனம் தான் இந்த மீட்ரியோட் ஏவுகணையை தயாரிக்கிறது. அந்த ஏவுகணை நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் மைல்கள் தூர வீச்சு கொண்டது, வானிலிருந்து வானுக்கு ஏவப்படுவது. அதுதான் ரஃபேலில் இருந்தது. அதை பயன்படுத்த முடியவில்லை இவர்களால். என்னென்று சொன்னால் அவர்கள் சைபர் தாக்குதல் மூலம் ஹேக் பண்ணி ஜாம் பண்ணி விட்டார்கள் இந்த ரஃபேல் விமானத்தை என்று கூறப்படுகிறது. இப்ப ஏனென்றால் தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தில் அவர்கள் மேலே நின்றிருக்கிறார்கள். அதுதான் அந்த பிரச்சனை. இப்ப பாகிஸ்தான் வான்படை தளபதி ஒன்றை கூறுகிறார். அவர் ஒன்றை சொல்றார், ரஃபேல் விமானம் மிகவும் தரமான விமானம். அவர்கள் அதை குறைத்து மதிப்பிடவில்லை. அவர்கள் சொல்றார், அது மிக உலகிலேயே மிக தரமான விமானம், இவர்களுக்கு பயன்படுத்த தெரியவில்லை. சில சமயங்களில் தொழில்நுட்ப ரீதியாக பின்தங்கி நின்றார்களோ. இப்ப புதிய விமானத்தை நாங்கள் வாங்கி அதில் ஏறி இருந்துட்டால் கடல் களமுனையை வெல்ல முடியாது.
விமானத்தை வைத்திருப்பவர்கள் வாங்கும் பொழுது இவ்வளவு தொகை பணத்தை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கான பயிற்சிகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டுதானே. இது ஒரு விசனத்தை ஏற்படுத்தும் ஒரு கருத்தாக நீங்கள் பார்க்கவில்லையா?
இல்ல, அவர்கள் என்னென்றால் அந்த விமானம் இதுவரையில் சுட்டு வீழ்த்தப்படவில்லை. ஆஹ் ஒரு ஜே டென் விமானம் நாற்பது மில்லியன் டாலர்கள், ரஃபேல் விமானம் இருநூற்றி எண்பத்தி எட்டு மில்லியன் டாலர்கள். அது இந்த ஏவுகணை தரம் மிக்கது, உலகத்தரம் வாய்ந்தது. அதுல இருக்கின்ற ஸ்பெக்ட்ரம் என்ற எலக்ட்ரானிக் வார்ஃபேர் வந்து பெஸ்ட், அது ஜாம் பண்ணலாம், ஜே டென்னையே ஜாம் பண்ணியிருக்கலாம். இவ்வளவும் இருந்து அந்த விமானம் செயலிழந்து நின்றதுன்றதுக்கு அவர் அதைத்தான் கூறுகிறார். இவ்வளவும் அந்த விமானத்தில் இருக்கிறது. அந்த விமானத்தில் இவ்வளவு வசதிகளும் இருக்கு. சில சமயங்களில் புதிதாக வாங்கின விமானத்துக்குள் உங்களுக்கு பயிற்சி நேரம் காணாதா அல்லது முறையாக பயிற்சி செய்யவில்லையா என்ற பல சிக்கல்கள் இருக்கின்றது. அல்லது முதலொரு கதை வந்திருந்தது, பாகிஸ்தான் விமானங்களை துருக்கி விமானிகள் ஓட போகிறார்கள். இப்ப அவர்கள் வந்து ஓடினார்களா அல்லது சைனா ஓடிக்கிறா அல்லது அவங்க கூடுதலாக ட்ரைனிங் எடுத்தாங்களான்றதும் தெரியாது.
இல்ல, நிச்சயமா துருக்கி இங்கே துருக்கியும் நிறைய பங்களித்திருக்கிறது இல்லையா?
உண்மைதான். துருக்கியின் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் நிறைய. அது மட்டுமில்லாத துருக்கியின் விமானங்கள் தொடர்ச்சியாக சரக்கு விமானங்கள் பாகிஸ்தானில் தரையிறங்கி கொண்டுதான் இருந்தன தொடர்ச்சியாக. அவர்கள் முஸ்லீம் நாடுகள் ஒன்றாக நின்றார்கள் என்னென்று சொன்னால், ஒரே ஒரு முஸ்லீம் நாடு அணு ஆயுதத்துடன் இருப்பது பாகிஸ்தான். அப்ப பாகிஸ்தான் வீழ்ச்சியை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். தங்களுக்குள் பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் விரும்ப மாட்டார்கள். எனவேதான் இந்த அவசர அவசரமாக ஒரு போர் நிறுத்தத்துக்கு சென்றிருந்தார்கள். இப்ப ரஷ்யா டுடேல ஒரு இந்தியாவின் ஆய்வாளர் ஒருவர், அவர் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர், அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றார். இந்த மேற்குலக ஊடகங்கள் ஒரு பக்க சார்பாக செய்திகளை வெளியிடுவதாக கூறியிருந்தார். அவர் கருத்து என்னவென்று சொன்னால் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக. ஆனால் எந்த ஊடகங்களும் பாகிஸ்தானை அப்படியே எடுத்து போடவில்லை செய்திகளை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வாஷிங்டன் போஸ்ட் போடுகிறது, அதாவது இந்த திங்க ஞாயிற்றுக்கிழமை உஜான் என்ற காஷ்மீர் இந்த பகுதியிலிருந்து ரஃபேல் என்ற என்ஜினை மீட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த படத்தையும் போட்டு தான் போடுகிறாங்க. அதே போல அக்னூர் என்ற காஷ்மீர் பகுதியிலிருந்து மிராஜ் பாகங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்னொரு இடத்துல இருந்து சு தேர்ட்டி என்ஜினை எடுத்துக்கொண்டு அப்ப அவங்க ஆதாரங்களுடன் தான் போடுகிறார்கள். இப்ப பாகிஸ்தான் வான்படை தளம் தாக்கப்பட்டதெல்லாம் போடுகிறார்கள். அந்த நீங்கள் பார்க்கலாம், தாக்குதலுக்கு முன்னர் தாக்குதலுக்கு பின்னர் என்று சொல்லி அந்த வான்படை தளங்கள் சேதங்களை போடுகிறார்கள். என்னென்ன பகுதி சேதமடைந்திருந்தால் அந்த சேதம் கடுமையான சேதமா குறைவான சேதமானு போடுகிறார். அதே போல இந்தியாவின் உடும்பூர் வான்படை தளத்தில் இருந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தாக்குதல் நடத்தியதையும் சேட்டலைட் படம், இந்த சேட்டலைட் தான், நாங்கள் பொய் சொல்ல முடியாது, அவர்கள் எடுத்து மேலிருந்து எடுத்து விடுகிறார்கள். இப்ப சீனாண்ட சேட்டலைட் தான் கூடுதலான படங்களை எடுத்திருக்கு. இப்ப பாகிஸ்தான் இழப்பையும் சீனாண்ட சேட்டலைட் போட்டிருக்கிறது, இந்தியாவின் சேட்டலைட்டுகள் எடுத்திருக்கு. அப்ப நவீன தொழில்நுட்பத்துல நாங்கள் பலவற்றை மறைக்க முடியாததான். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கும் இடையில் பாரிய தொழில்நுட்ப பாய்ச்சல் உங்களுக்கு தெரியும். அப்ப அது இலகுவாக ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை அதை செய்து கொடுத்துரும். எல்லாத்தையும் ஃபேக்ட் ஃபேக்ட் செக் செய்து உண்மையோ பொய்யோன்னு அது டப்புன்னு கொடுத்துரும் கையிலேயே. அப்ப இதுல நாங்கள் உண்மை பொய்யா பேசிக் கொண்டிருக்க தேவையில்லை.
ம். கேட்டது காரணம் என்றால், நிச்சயமாக நீங்கள் அந்த பிராந்திய வல்லரசாக இருக்கின்ற இந்தியா தங்களுடைய படைப்பலன்களை வாங்கும் பொழுது நிச்சயமாக அதற்கான பயிற்சிகளையும் சரியாக அதை பகுப்பாய்வு செய்துதான் வாங்கியிருப்பார்கள். அதாவது ஆச்சரியமாக இருக்கின்றது. அதனால் தான் அந்த கேள்வியை கேட்டிருந்தேன். இனி இப்ப சுட்டு வீழ்த்திய விமானங்கள் தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது அதை கூட இப்பொழுது பகுப்பாய்வு செய்கிறார்கள். எவ்வாறு இந்த விமானம் வீழ்த்தப்பட்டு அதில் ஒரு கொஞ்சம் தெளிவு தாருங்கள்.
உண்மையில் நான் கூறியது போல இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்துவது என்பது மிகவும் கடினமான காரியம். ஏனென்றால் இரண்டும் சம வலுவாகத்தான் இருந்தது. இப்ப ரஷ்யா சீனாவின் பிஎல் பிப்டீனாக இருக்கலாம், அது தொண்ணூறு மைல் தூர வீச்சும் இருக்கிறது, நூற்றி இருபத்தைந்து மைல் தூர வீச்சும் இருக்கின்றது. அதே போல ரஃபேல் என்ற மீட்ரியோட் வகை ஏவுகணை வந்து கிட்டத்தட்ட அது நூற்றி இருபத்தைந்து மைல் தூர வீச்சு கொண்டது. ஆனால் எவ்வாறு அதனை சுட்டு வீழ்த்தினார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதற்குத்தான் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், ரஃபேல் விமானத்தின் எலக்ட்ரானிக் வார்ஃபேரை ஸ்டாப் பண்ணி விட்டார்கள், அதை ஹேக் பண்ணி விட்டார்கள் என்றால், ஒரு பாகிஸ்தான் விமானி கூறுகிறார், தங்களால் பதினைந்து விமானங்களை லாக் பண்ணி வைத்திருக்க கூடியதாக இருந்தது என்று சொல்லியும், ஆனால் பதினைந்தையும் சுடுவதற்கு தாங்கள் விரும்பவில்லை என்று, அது மிகப்பெரிய ஒரு போராக மாறிவிடும் இரு நாடுகளுக்கும் இடையில் என்றதற்காக ஐந்தை சுட்டது என்று கூறுகிறார். அவர்கள் ஐந்து என்றுதான் நிற்கிறார்கள். ஆனால் அந்த ஐந்தையும் மேற்குலக நாடுகள் ஆதாரங்களுடன் கொண்டு வரார்கள். அதான் அந்த பிரச்சனை.
பாகிஸ்தானுக்கு அப்படி இது துல்லியமாக இதை செய்யக்கூடியதாக இருந்தது. இப்ப இந்தியாவோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பாகிஸ்தானால் எவ்வாறு இதை நடத்தக்கூடியதாக இருந்தது?
சீ சீனாவின் தொழில்நுட்பம், சீனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில இருந்து சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகள் அதிகம். இப்ப ஜே எஃப் செவன்டீன் ரக விமானத்தின் உற்பத்தியையே சீனா பாகிஸ்தானுக்கு வழங்கி இருக்கின்றது. இப்ப காஷ்மீர் காணி அதிகாரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நீக்கப்பட்ட போதே சீனா பாகிஸ்தானுக்கான உறுதிகளை வழங்கியிருந்தது. தாங்கள் உங்கள் இறைமைக்கு பாதுகாப்பாக நிற்போம் என்று கூறியிருந்தது. அப்ப இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இங்கத்தே பிரித்தானியாவில் இருந்து வெளிவருகின்ற டெய்லி டெலி டெலிகிராம், நீங்கள் அதுல ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுகிறது என்று சொன்னால், அதிகாலை ஒன்று ஐந்துக்கு இந்தியா தாக்குதலை ஆரம்பித்தது. ஓ ரெண்டு மணிக்கிடையில் ஐந்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது. நான்கு மணிக்கு, அதிகாலை நான்கு மணிக்கு சீன தூதரகம், பாகிஸ்தான் இருக்கிற சீன தூதரகத்துல பார்ட்டி நடக்கிறது. மிக கோலாகலமாக அதை கொண்டாடினார்கள் என்றுதான் அந்த கட்டுரையை ஆரம்பிக்கின்றது. அப்ப அவர்கள் எல்லாம் வெல் ப்ரிப்பேர்ட். இவ்வாறான ஒரு தாக்குதல் வெல் ப்ரிப்பேர்ட். இதுல லாபம் அடைந்தது ரெண்டே ரெண்டு பேர். ஆயுத உற்பத்தியில் லாபம் அடைந்தது சீனா, பேரெடுக்கிறதுல லாபம் அடைந்தது ட்ரம்ப். அப்ப ட்ரம்புக்கும் லாபம், சீனாவுக்கும் லாபம்.
ம். இதில் ஒரு கேள்வி எனக்கு இருக்கிறது என்றால், நான் யுக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பாக நீங்கள் அடிக்கடி என்னோடு உரையாடும் பொழுது ரஷ்யா மேற்கத்திய நாடுகள் கொடுக்கின்ற ஆயுதங்களை, படைக்கலங்களை பயன்படுத்தினால் அந்த நாடுகளும் நேரடியாக இந்த போரில் ஈடுபடுகிறார்கள் என்று ரஷ்யா எப்பொழுதுமே தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதால் இவர்கள் கொஞ்சம் பின்வாங்குவார்கள். இப்பொழுது நடந்து முடிந்திருக்கின்ற இந்த பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையிலான போரில் நிச்சயமாக தெளிவாக தெரிகிறது, பாகிஸ்தானின் பின்னணியில் சீனா இயங்கி இருக்கின்றது தெரிகின்றது. அப்படி என்றால் இங்கே சீனா நேரடியாக இந்த போரில் ஈடுபட்டிருக்கின்றது என்று நீங்கள் இந்தியா கூறலாமா?
அப்படி கூறுவதென்றால் பிரான்ஸ் நேரடியாக ஈடுபட்டது என்று அவங்களும் கூறலாம். என்ன ரஃபேல் விமானம் பிரான்ஸ், அதான் அந்த பிரச்சனை. இப்ப காசு கொடுத்தால் யாரும் எதுவும் வாங்கலாம். இப்ப ரஷ்யாவும் ரஷ்யாவும் என்ன சொல்கிறது, இப்ப இவர்கள் நேரடியாக என்று சொன்னாலும் எஃப் சிக்ஸ்டீனை கொடுத்தாலும் ரஷ்யா வந்து மேற்குலகத்தை அடிக்கல. அப்ராம் டேங்கையும் கொடுத்திருக்கிறாங்க, அடிக்கல. ஸ்கல்ப் ஏவுகணையை அங்க பாவிக்கிறார்கள், ரஷ்யாவில் அடிக்கல. அங்க அந்த உக்ரைன்ல இருக்கிறவை அடிக்கிறார்களே தவிர அடுத்த நாட்டுக்கு போக முடியாது என்றால் இந்த நா இந்த காலத்துல கா எந்த எங்க ஒரு நாட்டுக்கு ஆயுதம் தேவை என்று சொன்னால் அந்த நாடு இறமை உள்ள நாடு. அவர்கள் எந்த நாட்டிட்டும் ஆயுதம் வாங்கலாம். இப்ப பாருங்க, வடகொரியா முதல் இவர்கள் கூறினார்கள், வட வேறு நாட்டு ராணுவம் சென்றால் அது ஒரு போராக கருதப்படும் என்று. ஆனால் ரஷ்யாவுக்கு வடகொரிய படையினர் சென்றார்கள். ஆனால் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ரஷ்யா பப்ளிக்காக கூறுகிறது வடகொரியா படையினர் தான் தங்கள் இராணுவத்துக்கு உதவி செய்கிறார்கள் என்று. இப்ப அதே போல இப்ப சீனா ஆயுதங்களை பணத்துக்காக விற்கிறோம் என்று சொன்னால் எதுக்கும் செய்ய முடியாது. இப்ப இலங்கையும் சீனாவிடம் இருந்து வாங்குகிறது, பல நாடுகள் வாங்குகின்றன. இது இப்ப பாகிஸ்தான் ஒரு இறமை உள்ள நாடு. இப்ப பாகிஸ்தான் நாங்கள் தமிழர்கள் மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் அடிமையாக இல்லை, அவங்க தாங்கள் உரிமை உள்ள நாடுன்னு தான் சொல்றாங்க. தாங்கள் நினைச்ச இடத்தில் அதை வாங்கலாம், விற்கலாம், அதுல பிரச்சனை இல்லை. அதை இப்ப இந்தியாவுக்கு சொல்லிக் கொண்டுதான் வாங்கணும், சொல்லாமல் வாங்கணும் என்று இல்லை. ஆனால் அதை ப்ரூவ் பண்ணவும் முடியாது. இப்ப ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்ப சீனாவின் விமானிகள் வந்து ஆஹ் இந்தியாவுக்குள்ள சண்டை பிடித்தால் பிரச்சனை. ஆனால் அதையும் ட்ரைனிங் என்று சொல்லலாம். இப்ப இந்த ஒரு பயிற்சியாளர்கள் என்று சொன்னால் எதுக்கும் செய்ய முடியாது. இப்ப நேட்டோ படையினர் உக்ரைன்ல இருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, பயிற்சியாளர்கள் தான் சொல்றாங்க. இப்ப இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நிலை. இப்ப உண்மையில் இதை இந்த போரை நீங்கள் எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், நேட்டோ தொழில்நுட்பவியலாளர்களை வைத்து ரஷ்யாவின் மொஸ்கோவா கப்பல்ல இருக்கலாம் பெரும் தாக்குதல்களை உக்ரைன் எவ்வாறு செய்ததோ அதே போல நான் நினைக்கிறேன் துருக்கி அல்லது சீனாவின் தொழில் தொழில்நுட்பவியலாளர்களை வைத்து அல்லது இராணுவ நிபுணர்களை வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் இந்த சண்டையை செய்திருக்கு.
சரி, அதான் நீங்கள் கூறுவது போல் இப்பொழுது இந்த நவீன தொழில்நுட்ப வசதிகள் இருக்கின்ற இந்த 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 நேரங்களில் ஒழிப்பது என்பது மிகவும் கடினமான விடயம். எல்லாமே செய்மதியினூடாக பல விடயங்களை அறிந்த அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஒட்டு கேட்பதனூடாக பல விடயங்களை அறியக்கூடியதாக இருக்கின்றது. பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தது போல் இல்லை இப்பொழுது எல்லாமே. சரி, இந்த போர்ப்ப முடிவுக்கு வந்துவிட்டது. இதிலிருந்து எவ்வாறு நகரப் போகிறார்கள் இந்தியா பாகிஸ்தான்?
இந்த பன்னிரெண்டாம் தேதி இருதரப்பு படையினரும் பேசுவார்கள் என்று கூறியிருந்தார்கள். இருதரப்பிலும் அங்காங்கே எறிகணை வீச்சுக்கள் கட்டுப்பாட்டு பகுதிகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போதுதான் சேதங்களை மதிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு விமான நிலையங்களை இப்போதுதான் திறந்திருக்கின்றது. பாகிஸ்தான் தனது விமான அந்த வான்பரப்பை இப்போது திறந்து விட்டிருக்கின்றது. அப்ப இனி ஒரு நான் நினைக்கிறேன் இனி ஒரு போரை இப்போதைக்கு இந்தியா செய்ய முடியாது. இது எந்த எந்த கருத்தில் இங்க இருக்கிற படைத்துறை அவதானிகளுடைய கருத்து என்னன்னு சொன்னால், இந்தியா இனி முற்று முழுதாக நவீனமயப்படுத்த வேண்டும். தனது தனது வான்படை, கடற்படை, தரப்படை என்று சொல்லி எங்க பிழை நடந்தது என்று சொல்லி அவ்வளத்தையும் நவீனமயப்படுத்த வேண்டும். இப்போதைக்கு பல ஊடகங்கள் பல மாறி கூறுகிறார்கள். அமெரிக்கா அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்க போறோன்றார்கள். ஒரு ஊடகம் கூறுகிறது இல்லை ரஷ்யாவின் ஐந்தாம் தலைமுறை விமானமான எஸ் யூ பிப்டி செவனை வாங்க போறன்றார். இப்படி ஆளுக்கால ஒன்றை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்னும்போது இனி இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. இதற்கு அப்பால் ஒரு போரை நடத்துவதற்கான, ஏனென்றால் இந்த போர் மிகப்பெரிய ஒரு லெசன், இரண்டு தரப்புக்கும் ஒரு நல்ல ஒரு லெசனை கொடுத்திருக்கின்றது. ஏனென்றால் யாரும், அதாவது அணு ஆயுத பலம் கொண்ட நாடுகளை யாரும் யாரையும் வெல்ல முடியாது. இப்ப இந்த போரில் நீங்கள் இழப்பது வந்து அந்த மக்களுக்கு ஒரு பொருளாதார சுமையை தான் ஏற்படுத்துமே தவிர, உங்கள் வளர்ச்சியை பாதிக்குமே தவிர, இதனால் இருவரும் எந்த தரப்பும் வெற்றி பெற முடியாது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இப்ப மூன்று நாள் மூன்று நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலை. இரண்டா பொருளாதாரமும் அப்படித்தானே. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தான்லயே எத்தனையோ மில்லியன் மக்கள் மூன்று டாலருடன் தான் ஒரு நாள் சம்பளமாக இருக்கிறது பாகிஸ்தான். இந்தியாவிலும் அப்படித்தான் மில்லியன் கணக்கான மக்கள், ஒரு சிலர் தான் அங்க பணக்காரர், மில்லியன் கணக்கான மக்கள் ஒரு டாலருடன் தான் அங்கு ஜீவிக்கிறார்கள்.
நான் கூறவில்லை, அல் ஜசீரா இல்லை, ரஷ்யா டுடே கூட அதைத்தான் போட்டு ஒரு ஆர்டிக்கிள் போட்டிருந்த எத்தனை ஆயிரம் மக் எத்தனை லட்சம் மக்கள் அங்க இவ்வளவு கஷ்டத்துல வறுமை கோட்டின் கீழ் இருக்கிறார்கள் என்று சொல்லி. அப்படியான இடத்தில் இருந்து கொண்டு இவ்வளவு செலவு மிக்க போரை நடத்த முடியாது. அப்ப இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் கூட ஒன்றை சொல்லி, வெளிவிவகார செயலாளர் ஒன்றை கூறியிருந்தார், ரெண்டு நாளுக்கிடையில் நானூறு தா ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் இந்தியாவுக்குள் வந்தது என்று சொல்லி. அப்ப அது இப்ப துருக்கின்ற விமானங்கள் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு போகும், கிட்டத்தட்ட தமிழ்நாடு வரையும் போகும் என்று சொன்னால் எல்லாவற்றையும் பாதுகாக்க முடியாது. அப்ப இனி ஒரு போரை இப்போது இந்த போர் ஒரு நல்ல ஒரு பாடத்தை இருதரப்புக்கும் படிப்பித்திருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
உண்மைதான். இந்த போர் நடைபெறாமல் விட்டாலே நல்ல. இங்கே மட்டுமில்லை, யுக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், பாலஸ்தீனம் எத்தனை அப்பாவி மக்கள் எல்லாம் அங்கே கொல்லப்படுகிறார்கள். போர்க்கலன்களுக்கு படைக்கலன்களுக்கு பயன்படுத்துகின்ற தொகையை பாருங்கள், அப்பா பில்லியன் ட்ரில்லியன் கணக்கில் செலவழிக்கிறார்கள். அதை நிறுத்தினால் நான் நினைக்கிறேன் இந்த உலகத்தில் அமைதியையும் சாந்தியையும் நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த நிலைமையை காணவில்லை. எனவே இந்த சமீப காலங்களில் நடந்து நடக்கின்ற இந்த போர் நிறைய பாடங்களை இந்த உலக நாடுகளுக்கு கற்றுக் கொடுக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியை இத்தோடு கொண்டு வந்து மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.